அனைவருக்கும் வணக்கம். Satyanarayanan Sastry, cow rescue dot org அமைப்பிலிருந்து. இந்த வீடியோனுடைய முக்கியமான நோக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பக்ரீத் பண்டிகையொட்டி நாட்டு பசுக்களை மீட்பதற்கான ஒரு பிரத்யேக வீடியோ தான். இந்த வீடியோவோடு நாம் பார்த்திங்கனாக்க ஒரு கேம்பெயினுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்போம். Veg versus non veg versus beef அப்படின்னு. அது என்னென்னா, நம்மளுடைய பாரத தேசத்திலேயே எந்த மதமாக இருக்கட்டும், இந்த பசுங்கிறது உணவுப் பொருளாகவே இல்லை. ரொம்ப மிக மிக குறைவான ஒரு சில நிகழ்வுகளில் தான் இந்த பசுக்கள்ங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சில பிரச்சனைகள்ங்கிறது நடந்திருக்கே தவிர, மற்றபடி பசுக்களை முக்கியமான ஒரு உணவாக உட்கொள்வது அப்படிங்கிறது என்றைக்குமே இருந்ததில்லை. சைவம் அசைவம் அவ்வளோதான். அந்த அசைவங்கிறதே சரியான ஒரு வார்த்தை இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. புலால் உண்ணாண்மை அப்படிங்கிறது தான் சரியான வார்த்தை. சைவங்கிறது சைவ சமயம், சைவ மரபை சார்ந்தது. அதுக்கு முன்னால் ஆங்கிற வார்த்தையை சேர்த்து அசைவம்னு மாற்றி வெஜ் வாசஸ் நான்வெஜ் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்க. காலகட்டத்தில் பீஃப் வந்து ஒரு உணவாக மாற்றி அதை நான்வெஜ்ஜில் கொண்டு வந்தாங்க. அதனால தான் நாம் நம்மளுடைய கேம்பெயினில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க veg versus non veg versus beef அப்படின்னு சொல்லி பீஃபை நம்ம தனியாக பிரிச்சிருப்போம். பீஃபுங்கிறது ஒரு உணவுப் பொருள் கிடையாது. பசுங்கிறது என்றைக்குமே ஒரு உணவுப் பொருள் கிடையாது. அது எந்த மதமாகட்டும் எதுவாக இருந்தாலுமே முக்கியமாக நம்முடைய பாரத தேசத்தில் அது நிச்சயமாக கிடையவே கிடையாது. ஏன்னா நாட்டு பசுக்கள்ங்கிறது வெறும்ன ஒரு உயிரினம், அது உணவாக இங்கே பார்க்கப்படலை. இந்து மதத்தில் அது ஒரு கடவுளாக வழிபாடு. அதே போன்ற சில மதங்களில் அதை கடவுளாக வழிபடுவது இருந்தாலும் மற்ற மதங்கள் இஸ்லாமியர்களோ அல்லது கிறிஸ்தவர்களோ அல்லது பீஃப் ஒரு அதிகமாக கன்சப்ஷன் பண்ணக்கூடிய எந்த விதமான மதங்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பல மதங்களுக்கு அந்த பீஃப் சாப்பிடக்கூடிய நிலைமை இருக்குது. இது குறிப்பிட்ட மதம்னே இல்லாமல் எல்லாருக்குமே இருக்குது. அது இன்றைக்கி அந்தளவுக்கு நம்மளை வந்து அந்த நான் வெஜிடேரியன் அப்படிங்கிற ஒருக்குள்ளே அதை உள்ளே கொண்டு வந்ததுனால வந்த விபரீதம் தான் அது. ஏற்கனவே ஒரு சில வீடியோவில் நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். சில தன்னார்வலர்கள் அவங்க வீடியோவும் கொடுத்துருக்காங்க. எந்த மதமாகட்டும் அவங்களுக்கு நாட்டு பசுங்கிறது அவசியம். நல்ல இயற்கையான ஒரு உணவு கிடைக்கிறதுக்கு, இயற்கை விவசாயம் கிடைக்கிறதுக்கு, சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு நாட்டு பசுங்கிறது ரொம்ப அத்தியாவசியமாக இருக்குது. நம்மளால் முடிஞ்ச அளவு இந்த முறை எவ்வளோ பசுக்கள் மீட்க முடியுமோ அதை மீட்கணுங்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் அது. இந்த வீடியோவை பார்த்து அனைவரும் நாட்டு பசுக்களை காப்பதற்கு உதவி செய்ய வேண்டும். பக்ரீத் முடிந்த பிறகு தொடர்ந்து அனைத்து மதத்தினருக்கும் நாட்டு பசுக்களை உணவாக உட்கொள்ளாமல் இருப்பதற்கு எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து அதை முன்னெடுத்து நாட்டு பசுக்களை காக்கணுங்கிறது தான் முக்கியம். காரணம், ஏற்கனவே சொன்ன மாதிரி இயற்கை விவசாயம் வரக்கூடிய காலகட்டத்தில் வருகின்ற காலங்களில் இருக்கக்கூடிய நம்முடைய சந்ததிகள், பேரன் பேத்திகள், கொள்ளு பேரன் கொள்ளு பேத்திகள் அனைவருக்குமே நல்ல உணவு கிடைக்கணும் அப்படின்னா நாட்டு பசுக்கள் அவசியம். எல்லா மதத்தினரும் நம்ம நாட்டில் இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தை, நாட்டு பசு அதை உணவுங்கிற ஒரு விஷயத்தை ரிலீஜியனாக ஒரு மதத்தின் அடிப்படையில் வச்சுக்காம அத்தியாவசிய தேவை, அனைவருக்கும் தேவை, உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களும், எல்லா மனிதர்கள், ஜீவராசிகள் எல்லாருக்குமே தேவை அப்படிங்கிறதுனால இது ஒரு உலக பொதுமுறை எப்படி சொல்லுவாங்களோ அதே மாதிரி இது அத்தியாவசியம், எல்லாருக்கும் அத்தியாவசியம். இது எல்லாரும் ஒருங்கிணைந்து நாட்டு பசுக்களை காப்ப பாடுபடுவோம், பிரச்சனைகளை தீர்த்து கொள்வோம். இந்த உணவுங்கிற ஒரு விஷயத்தை வச்சு மதத்தின் அடிப்படையில் சண்டை வேண்டாம். அனைவரும் இந்த சேவைக்கு உதவி செய்து நாட்டு பசுக்களை காப்பதற்கு எங்களுடைய வேண்டுகோள். நன்றி. ஜெய் கோமாதா. வந்தே கோமாதரம். சர்வம் கோமயம்.